தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் தமிழன்னையே.
ஆமா, தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் தமிழன்னையே.
ஆமா, தானதந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு
தானந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
ஆன பம்பையோடு கையோடு குங்கும்மியோடு குங்கும்மியோடு அத்தனையும் இசையோடு.
ஆமா,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணே, வணக்கத்தையும் பாட்டாவே சொல்லிடுங்க.
சொல்லிடுவோம். வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்றோங்க.
வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்றோங்க.
வணக்கம் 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 சொல்லுறோமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
வணக்கம் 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 சொல்றோங்க, நாங்க வணக்கம் சொல்றோங்க.
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்து முத்தும் பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுறது வணக்கம்.
வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்றோமுங்க.
ஏமா, நாம இங்க எதுக்கு வந்திருக்கிறோம்? நீங்க ரெண்டு பேரும் அங்க தனியா என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
அண்ணே, உங்களை இவன் வில்லன் சொல்லிட்டானே.
என்னது, நான் வில்லனா? நான் ரொம்ப நல்லவம்மா.
அண்ணே, தச்சு வேலை செய்யறவரு தச்சர்.
ஆமா.
வண்டி ஓட்டுறவரு ஓட்டுநரு.
ஆமா.
வில்லு வச்சிருக்க அப்ப நீங்க வில்லன் தானே?
ஆமா. ம், நீங்க அப்படி வரீங்களா? உங்களுக்கு ஹீரோ யாருன்னு தெரியுமா?
யாரு?
சொல்றேன் கேளுங்க. ஏட்டினில் லோகத்தையே காட்டிடுவார், பாட்டினில் உன்னறிவை ஏற்றிடுவார், பார்ப்புகழ் மேதையவர். அன்புடன் பழகி ஆனந்தம் பெருக கல்வியை அளித்திடுவார், அவர் பள்ளியின் ஆசிரியர்.
அண்ணே, நான் நினைச்சேன் நீங்க சொல்லிட்டீங்க. என்னோட உயர்வுக்கு எங்க ஆசிரியர் தான் காரணம். அதுலயும் நான் படிச்ச அரசு பள்ளி ஆசிரியர் தான்.
உண்மைதாம்மா, அரசு பள்ளியும் அரசு பள்ளி ஆசிரியர்களும் நம்ம சமூகத்தோடைய மிகப்பெரிய சொத்து. அதை பத்திரமா காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்.
ஆமாண்ணே, கொடுக்கணும்.
ஆமாண்ணே, கொடுக்கணும்.
சரி, அந்த காலத்துல பள்ளிக்கூடம்லாம் எப்படி இருந்துச்சு? நீங்க எப்படி பள்ளிக்கூடம் போனீங்க?
அத என்ன கேக்குறீங்க, ரொம்ப தூரம் நடந்து போகணும்.
கூரை கொட்டா,
கழிப்பறை வசதி கூட இல்ல.
ஆனா இப்பெல்லாம் நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் பத்தி என்ன சொல்றாங்க தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்லுங்க.
பள்ளிகள் அழைக்கிறது,
மகிழ்ச்சி பிறக்கிறது. புதிதாய் கற்றிடவே எங்கள் மனமும் துடிக்கிறது.
பள்ளிகள் அழைக்கிறது, மகிழ்ச்சி பிறக்கிறது, புதிதாய் கற்றிடவே எங்கள் மனமும் துடிக்கிறது.
காலை உணவு திட்டம், கணினி கல்வி திட்டம்
காலை உணவு திட்டம், கணினி கல்வி திட்டம்
எங்கள் பள்ளியிலே சிறப்பாய் மிளிர்கிறது.
எங்கள் பள்ளியிலே சிறப்பாய் மிளிர்கிறது.
பள்ளிகள் அழைக்கிறது, மகிழ்ச்சி பிறக்கிறது.
புதிதாய் கற்றிடவே எங்கள் மனமும் துடிக்கிறது.
அரசு பள்ளிகளே எமக்கு அறிவு பூங்காவா, அழகு பறவைகளாய் சிறகடித்து பறக்கின்றோ, சிகரத்தை தொடுகின்றோ. பள்ளிகள் அழைக்கிறது,
மகிழ்ச்சி பிறக்கிறது, புதிதாய் கற்றிடவே எங்கள் மனமும் துடிக்கிறது.
அண்ணே, நீங்க இப்படி சொல்றீங்க, அவ போட்டிருந்த வளையல் எங்கன்னு கேளுங்க.
என்னமாச்சு?
அண்ணே, என் பிள்ளைங்க ஸ்கூல் ஃபீஸுக்கு வித்துட்டண்ணே.
போன மாசம் மூக்குத்திய வித்தியே.
அது புக்கு ஃபீஸு.
அதுக்கு முந்தின வாரம் கம்மல வித்தியே.
அது
அது டேர்ம் ஃபீஸு.
அது சரி.
என்னென்ன பண்றது, கல்வி தானே முக்கியம்.
கல்வி முக்கியம் மட்டும் இல்லம்மா, அது நம்மளுடைய உரிமை. கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை.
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 தரமாய் கல்வி கற்றிட எல்லா வசதியும் இருக்கு.
ஆ, எல்லா வசதியும் இருக்கு.
கல்வி உரிமை சட்டமும் அதற்கு துணையாய் இருக்கு.
ஆமா, அதற்கு துணையா இருக்கு.
தரமாய் கல்வி கற்றிட எல்லா வசதியும் இருக்கு. கல்வி உரிமை சட்டமும் அதற்கு துணையாய் இருக்கு. எஸ்எம்சியில் இணைஞ்சி அதை நீ புரிஞ்சிக்கோ. அரசு பள்ளி நம்ம பெருமை தெரிஞ்சிக்கோ. எஸ்எம்சியில் இணைஞ்சி அதை நீ புரிஞ்சிக்கோ. அரசு பள்ளி நம்ம பெருமை தெரிஞ்சிக்கோ. கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை. கல்வி நம்ம உரிமை, அதை காப்பது நம்ம கடமை.
அண்ணே, நீங்க சொல்றது கேட்கும் போது புல் அரிக்குதுண்ணே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அண்ணே, கல்வி நம்ம உரிமை, அதை காக்க வேண்டியது நம்ம கடமைன்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம கல்வி உரிமை சட்டம்னு சொன்னீங்களே, எனக்கு ஒன்னும் புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நம்ம நாட்டுல ஆறு முதல் பதினாலு வயசு வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு குழந்தையும் இலவச கட்டாய கல்வி பெறுவதற்கான உரிமை இருக்கு. இத கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது சொல்லுது.
அப்படியா? வேற என்னெல்லாம் சட்டம் சொல்லுதுன்னு?
அரசு பள்ளியில் சேர்ந்தால் அவருக்கு கட்டணம் கிடையாது.
அரசு பள்ளியில் சேர்ந்தால் அவருக்கு கட்டணம் கிடையாது.
வயதுக்கு ஏற்ற வகுப்பில் சேர வாய்ப்புகள் இருக்கிறது.
வயதுக்கு ஏற்ற வகுப்பில் சேர வாய்ப்புகள் இருக்கிறது.
பாகுபாடு காட்டாமல் சமமாய் கல்வி கற்றிடவே.
பாகுபாடு காட்டாமல் சமமாய் கல்வி கற்றிடவே.
குழந்தையின் அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்திட வேண்டுமென்று கல்வி உரிமை சட்டத்தின் கருத்தாய் இங்கு உள்ளதே.
இந்த சட்டம் ரொம்ப நல்லா இருக்கே அண்ணே. கல்வி உரிமை சட்டத்தின்படி தரமான கல்வி எங்கன்னா கிடைக்கும்? இதுக்கு யாரு பொறுப்பு?
சொல்றேன். அனைத்து கல்வியும் எளிதில் கிடைக்கும் அரசு பள்ளியிலே. நல்ல அறிவை பெருக்க அரசு கொடுக்கும் ஆயிரம் திட்டங்களே.
அனைத்து கல்வியும் எளிதில் கிடைக்கும் அரசு பள்ளியிலே. நல்ல அறிவை பெருக்க அரசு கொடுக்கும் ஆயிரம் திட்டங்களே.
இந்த பள்ளியில் சேர்வதற்கு பணம் காசேதும் தேவையில்லை. வந்து சேர்ந்திடும் நாள் முதலே இங்கு சேர்ந்திடும் நல்லறிவே அரசாங்கத்தின் பொறுப்பிதுவே.
அனைத்து கல்வியும் எளிதில் கிடைக்கும் அரசு பள்ளியிலே. நல்ல அறிவை பெருக்க அரசு கொடுக்கும் ஆயிரம் திட்டங்களே.
தாய்மொழி நம்ம தமிழ் வழி தரமான கல்வி கிடைக்கும். ஆங்கில மொழி பாடங்கள் கற்க சிறந்த பயிற்சி அளிக்கும். எண்ணும் எழுத்தும் திட்டம் ரொம்ப ஜோருங்க. அதில் கண்ணும் கருத்துமாக படிக்க சேருங்க. அரும்பு மொட்டுக்கள் மலராக அழைத்து வாங்க சொல்லி அத்தனை வசதியும் கொண்டு அழைக்குது அரசு பள்ளி. அரசாங்கத்தின் பொறுப்பிதுவே. அனைத்து கல்வியும் எளிதில் கிடைக்கும் அரசு பள்ளியிலே.
அனைத்து கல்வியும் எளிதில் கிடைக்கும் அரசு பள்ளியிலே.
நல்ல அறிவை பெருக்க அரசு கொடுக்கும் ஆயிரம் திட்டங்களே.
நல்ல அறிவை பெருக்க அரசு கொடுக்கும் ஆயிரம் திட்டங்களே.
அண்ணே, அரசாங்கம் மட்டும் இவ்வளோ செய்யுதே, நானும் என் பங்குக்கு ஏதாச்சும் பண்ணலாமா?
அடடா, உன்னோட பொறுப்பான பேச்சை கேட்டா அவ்வளோ பெருமையா இருக்குமா. இந்த பள்ளி வளர்ச்சியில எல்லாத்துக்குமே பொறுப்பு இருக்கு. அதுக்கு முதல்ல நீ எஸ்எம்சில சேரணும்.
அட கிரகத்தே, எங்க வாத்தியார் எனக்கு ஏபிசி தான் சொல்லி கொடுத்தாரு. அது என்ன எஸ்எம்சி?
ஆமா, நீ எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கிற?
மூணாம் வகுப்பு.
சரி, வருஷத்துக்கு ஒரு எழுத்து தான் படிச்சிருக்கிற பொழுது ஏபிசின்னு. மா, எஸ்எம்சினா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, அதாவது பள்ளி மேலாண்மை குழு. அதுல நீ சேரணும்.
அந்த குழுவுல யாரெல்லாம் இருப்பாங்கண்ணே?
அதுவா, பள்ளியில் பயிலும் குழந்தைகளின் பெற்றோர்கள், பள்ளியின் ஆசிரியர், கல்வியாளர்கள், அதாவது இல்லம் தேடி கல்வி, ஓய்வு பெற்ற அந்த ஊரோட ஆசிரியர், தொண்டு நிறுவனத்தின் உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள்னு இருபத்தி நாலு பேர் கொண்ட குழு தான் அது. பாதிக்கு மேல பெண்கள் இருப்பாங்க, புரியுதா? அது மட்டும் இல்ல, அந்த குழுவோட தலைவரும் ஒரு பெண்ணு தான்.
அட பரவாயில்லையே, ஊர்ல இருக்கிற எல்லா விதமான மக்களையும் உள்ளடக்கிய குழுவா இருக்கே. இதுல பெண்களுக்கும் முக்கியத்துவம் இருக்கே.
அண்ணே, நீங்க இதை சொல்லும் போது மறுபடியும் புல் அரிக்குதுண்ணே.
ம், புல்லரிச்சா போர் எடுத்து போத்துக்கோ, கண்ணுக்குட்டி மேஞ்சிட போகுது.
அண்ணே அண்ணே புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
அண்ணே,
என்ன புரிஞ்சுது?
நீ நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரிஞ்சிச்சு. குழந்தைங்களை அரசு பள்ளியில சேர்க்கணும், பெற்றோருங்க எஸ்எம்சில சேரணும், அதானே? சரிங்க அண்ணே, நீங்க சொன்ன மாதிரி நான் எஸ்எம்சில சேர்ந்தா எனக்கு என்ன வேலை?
திட்டமிடு, அதனை செயல்படுத்து.
திட்டமிடு, அதனை செயல்படுத்து.
திட்டமிடு, அதனை செயல்படுத்து. தேவைகள் என்ன என்பதை பொறுத்து தீர்மானங்கள் நீயும் இயற்று.
திட்டமிடு, அதனை செயல்படுத்து.
விலையில்லாத கல்வியும் கிடைக்க அரசு கோடிகள் ஒதுக்குது. நம் அரசு கோடிகள் ஒதுக்குது.
விலையில்லாத கல்வியும் கிடைக்க அரசு கோடிகள் ஒதுக்குது. நம் அரசு கோடிகள் ஒதுக்குது.
அதை புரிந்து செயல்படும் எஸ்எம்சியாலே நன்மைகள் பள்ளிக்கு நடக்குது.
அதை புரிந்து செயல்படும் நன்மைகள் பள்ளிக்கு நடக்குது.
பெற்றோர் பள்ளியில் இணைவதனாலே, பெற்றோர் பள்ளியில் இணைவதனாலே பள்ளியின் பெருமை உயருமம்மா, அரசுக்கு வலிமை சேருமம்மா.
அம்மா, எஸ்எம்சியோட கூட்டத்துல தவறாம கலந்துக்கணும். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க அங்க படிச்சா நாளைக்கு நம்ம பேர பிள்ளைங்க படிக்கும்.
நாளைக்கே வாண்ணா.
உன்ன சரி, நம்ம பள்ளிக்கூடம் தரமானதா இருந்தா நாம ஏன் பணம் கட்டி வேற பள்ளிக்கூடம் போகணும்? இங்கேயே படிச்சா நமக்கு எவ்வளோ காசு மிச்சம். அதுக்கு எந்த வேலை இருந்தாலும் அதை விட்டுட்டு இந்த வேலையை பார்க்கணும். அதாவது எஸ்எம்சிக்கு வரணும். பள்ளியோட தேவைகளை பட்டியலிட்டு குழுவில் விவாதிச்சு அதனை தீர்மானமா போடணும். தீர்மானங்களை திட்டமிடும் பொழுது சில விஷயங்களை கவனத்துல வச்சுக்கணும். குழந்தைகளின் கற்றலை மேம்படுத்தும் விதமா மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க, சேர்ந்த பிள்ளைங்களை இடைநிற்றல் இல்லாம கற்க, புரியுதா? உள்கட்டுமான வசதிகளான பள்ளி கட்டடங்கள், ஆய்வகம், நூலகம், கழிவறை, குடிநீர், சுற்றுச்சுவர், விளையாட்டு மைதானம், இருக்கைகள். ஏன் யாரும் ஆமா கொட்ட மாட்டீங்களா? வாயை பார்த்துன்னு இருக்கிறீங்க, ஆமா கொட்டுங்கம்மா.
ஆமா.
கற்பித்தல் உபகரணங்கள், இதுக்கு தேவைப்படும் எல்லா நிதி குறிச்சும் திட்டமிடணும்.
ஆமா.
பள்ளியில ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யவும் திட்டமிடணும். குடியிருப்பு பகுதிகளில் பள்ளிக்கூடம் போகாத இருக்கிறாங்க ஒரு பசங்க, அவங்கள வரவழைக்கணும்.
ஆ.
புரியுதா? அது மட்டும் கிடையாது, அடுத்த மூணு மாசத்துக்கு எவ்வளோ நிதி தேவை அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ண முடியும், எஸ்எம்சில திட்டமிட முடியும். இதுக்கு நீண்ட கால திட்டமிடல், இடைக்கால திட்டமிடல், குறுகிய கால திட்டமிடல்னு மூன்று வகையா இருக்கு.
ஆமா. ஆமா. ஆமா.
இதுக்கு ஐந்து துணை குழுக்களையும் பயன்படுத்திக்கலாம்.
இப்பதான் பள்ளி மேலாண்மை குழு பத்தி சொன்னீங்க, இதுல துணைக்குழு வேறயா?
நீ அதிகம் பேசுற, அடுத்த மீட்டிங்க்கு நீ வராத.
அண்ணே
என்னன்னு ஒண்ணு, நானே ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கிறேன், இப்படி வந்து குறுக்குல குறுக்குல பேசிட்டு இருந்தா.
அவங்க கிடக்குறாங்க, நீங்க சொல்லுங்க அண்ணே, துணைக்குழுனா என்னென்ன?
துணை குழுக்கள் ஐந்துண்டு, அவை உதவிடும் பள்ளிக்கு துணை நின்று.
துணை குழுக்கள் ஐந்துண்டு, அவை உதவிடும் பள்ளிக்கு துணை நின்று.
அதில் மாணவர் சேர்க்கை இடைநிற்றல் தவிர்க்கும் மகத்தான குழு ஒன்று.
அதில் மாணவர் சேர்க்கை இடைநிற்றல் தவிர்க்கும் மகத்தான குழு ஒன்று.
உள்கட்டமைப்பை மேம்படுத்த உணவு நலத்திட்டம் பார்வையிட,
உள்கட்டமைப்பை மேம்படுத்த உணவு நலத்திட்டம் பார்வையிட,
சுகாதாரம் பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சார பணிகள் துணைக்குழுவின் கடமைகளே.
சுகாதார பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சார பணிகள் துணைக்குழுவின் கடமைகளே.
சேர்க்கை மற்றும் தக்க வைத்தல், உள்கட்டமைப்பு, உணவு நலத்திட்டம்,
ஆமா. ஆமா.
ஆ
ஆமா.
சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு,
ஆ
ஆமா.
விழிப்புணர்வு பிரச்சாரம்.
ஆ ஆ
ஆமா. ஆமா.
ஏமா இருக்கிறது அஞ்சு குழுதாமா, நீங்க பாட்டு ஆமா சொல்லினே போறீங்க. ஐந்து விதமான குழுக்கள், அவர்களுக்கான பொறுப்புகள்.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
துணை குழுக்களிலும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மட்டும்தான் இருப்பாங்களா?
<laughs> அதான் இல்லை, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள்ல தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பிரதிநிதி இவங்க மட்டும் இல்லாம ஒரு குழுவுக்கு ஒருத்தரை பொறுப்பாளராகவும் பள்ளியின் வளர்ச்சியில ஆர்வம் கொண்ட ரெண்டு முதல் ஐந்து எஸ்எம்சி உறுப்பினர் அல்லாத பெற்றோர்களும் இந்த குழுக்கள்ல இணைஞ்சு பள்ளியோட வளர்ச்சிக்கு உதவ முடியும்.
என்ன ஒரு அருமையான திட்டம்! பள்ளி பெற்றோர்களும் அரசாங்கத்தோடு இணைஞ்சு பங்கெடுத்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி தான் கிடைக்கும்.
அது சரி, இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தீர்மானங்கள் போட்டு அதெல்லாம் நிறைவேறி இருக்கானே?
சரியா கேட்டீங்க. இது வரைக்கும் மூணு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது தீர்மானங்கள் போடப்பட்டிருக்கு. அதுல எழுபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இப்ப கூட மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு தீர்மானங்கள் வேலை நடந்துட்டு இருக்கு.
எப்படிண்ணே ரமணா மாதிரி இவ்வளவு புள்ளி விவரத்தோட சொல்றீங்க?
<laughs> தீர்மானங்களை கவனிக்க ஒரு குழுவே செயல்பட்டு வருது. பெற்றோர் செயலியில நீங்க தீர்மானங்களை பதிவு செஞ்ச உடனே அது மாநில மையத்தால நேரடியா கவனிக்கப்படும். அவங்க தலைமை ஆசிரியர்கிட்டையும் பள்ளி மேலாண்மை குழு தலைவரையும் அழைச்சி, அதாவது போன்ல பதிவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இன்னைக்கு எந்த நிலையில இருக்குன்னு சரி பார்க்கறாங்க.
ஓ அப்படியா? நாம அவங்க கிட்ட போன் மூலியமா தொடர்பு கொள்ள முடியுமானே?
கண்டிப்பா முடியும். ஒன்னு நாலு நாலு ஒன்னு ஏழு என்ற எண்ணுக்கு தொடர்பு செஞ்சு ஏதாச்சும் குறைகள் இருந்தா பகிர்ந்துக்கலாம்.
அது சரி, பெற்றோர் செயலின்னு சொன்னீங்களே, அப்படின்னா என்னன்னு அத பற்றி சொல்லுங்க.
அண்ணே அண்ணே கேளுங்கண்ணே, கொஞ்சம் இத கேளுங்கண்ணே.
அண்ணே அண்ணே கேளுங்கண்ணே, கொஞ்சம் இத கேளுங்கண்ணே.
பள்ளி வளர்ச்சி திட்டங்களை நாம தீட்டலாம், அது எந்த நிலையில் உள்ளதுன்னு நாம பார்க்கலாம். இருக்கு இருக்கு பெற்றோர் செயலி கூகுள் பிளே ஸ்டோர் தளத்தினிலே.
இருக்கு இருக்கு பெற்றோர் செயலி கூகுள் பிளே ஸ்டோர் தளத்தினிலே.
இறக்கு இறக்கு பதிவிறக்கு கையில் உள்ள செல்போனிலே.
இறக்கு இறக்கு பதிவிறக்கு கையில் உள்ள செல்போனிலே.
கூகுள் பிளே ஸ்டோர்ல T N S E D parent ஆப்பை தேடி பதிவிறக்க செய்து இன்ஸ்டால் செய்யணும்.
இந்த செயலின் பயன்கள் என்னென்ன?
பெற்றோர் செயலி மூலம் எஸ்எம்சியோட வருகை பதிவு, பள்ளி மேம்பாட்டு திட்டம் தயாரித்தல், இந்த மாதிரியான பள்ளி வளர்ச்சி சார்ந்த பல்வேறு பணிகளை பெற்றோர்கள் இணைஞ்சு செயல்படுத்த ஏதுவா இருக்கு.
ஆமா.
இந்த செயலியை பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஆசிரியர் பிரதிநிதி மற்றும் தலைமை ஆசிரியர் வந்து அவங்களுடைய அவங்களுக்குன்னு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு பயன்படுத்துவாங்க. பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் பள்ளியின் அவசிய தேவைகள் விவாதிக்கப்பட்டு பெரும்பான்மையான உறுப்பினர்களின் ஆதரவோடு அதை தீர்மானமாக நிறைவேற்றுவாங்க. அப்படி நிறைவேற்றிட்டு அதை பட் அந்த பெற்றோர் செயலியில் பதிவு செஞ்சிருவாங்க. ஒரு முறை பதிவு செஞ்சால் போதும்.
அட, இப்படிதான் தீர்மானங்களை கவனத்துல எடுத்துக்கிறாங்களா?
அது மட்டும் இல்லை, நாம் இயற்ற தீர்மானங்களை நிறைவேற்றவும் கல்வித்துறைக்கு உறுதுணையாக இருக்கவும் மேலும் பல அரசு துறைகள் நம்மோடு இருக்காங்க. எத்தனை தேவைகள் இருந்தாலும் திட்டமிடணும், தீர்மானம் போட்டு விடணும். எந்தெந்த துறைகள் துணை இருக்கு தெரிஞ்சிக்கணும், நாம தெரிஞ்சிக்கணும். பள்ளிக்கு மின்சாரம் தேவைன்னா மின்சாரத்துறை தேடி வரோம்.
ஆஹா, மாசுனே.
குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா சுகாதாரத்துறை ஓடி வரோம்.
அப்புறம்
மின்சார தேவை இருந்தா மின்துறை தேடி வருமே.
மின்சார தேவை இருந்தா மின்துறை தேடி வருமே.
உடல்நலத்தை பாதுகாக்க சுகாதாரத்துறை வருமே.
உடல்நலத்தை பாதுகாக்க சுகாதாரத்துறை வருமே.
எஸ்எம்சி கூட இருக்கு, அதுதானே ஸ்கூலுக்கு கெத்து, அதுதானே ஸ்கூலுக்கு கெத்து.
எஸ்எம்சி கூட இருக்கு, அதுதானே ஸ்கூலுக்கு கெத்து, அதுதானே ஸ்கூலுக்கு கெத்து.
பள்ளிக்கு யாராவது தொல்லை தந்தா காவல்துறை துணைக்கு வரும்.
ஆஹா,
அடடே,
பள்ளிக்கு வர கஷ்டம் இருந்தா அத போக்குவரத்து துறை உதவி செய்யும்.
இருந்தா
பள்ளிக்கு ஒரு தொல்லை வந்தா காவல்துறை துணை வருமே.
பள்ளிக்கு ஒரு தொல்லை வந்தா காவல்துறை துணை வருமே.
பள்ளி வர சிரமம் முன்னா போக்குவரத்து துறை வருமே.
பள்ளி வர சிரமம்னா போக்குவரத்து துறை வருமே.
எஸ்எம்சி கூட இருக்கு, அதுதானே ஸ்கூலுக்கு கெத்து, அதுதானே ஸ்கூலுக்கு கெத்து. எஸ்எம்சி கூட இருக்கு, அதுதானே ஸ்கூலுக்கு கெத்து, அதுதானே ஸ்கூலுக்கு கெத்து. அது மட்டும் இல்லாம பள்ளி மேலாண்மை குழுவோட செயல்பாடுகளை கண்காணிக்க மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழு, மாவட்ட ஆட்சியரை தலைவராக கொண்டு பல அரசு துறை உயர் அதிகாரிகள், பெற்றோர்கள்னு இருபத்தி நாலு பேர் அந்த குழுல இருக்கிறாங்க.
ஆ ஓ, அப்படியானே.
இதுக்கே வாய பொழந்தா எப்படி? இன்னும் சொல்றேன் கேளுங்க. மாநில அளவிலான அரசு துறை உயர் அதிகாரிகள் பதினாலு பேர் கொண்ட மாநில அளவிலான கண்காணிப்பு குழு ஒன்றும் இருக்குது.
ஆ பள்ளி மேலாண்மை குழு பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்களானே, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அரசு பள்ளி குழந்தைங்களோட கல்வித்தரம் உயரும்னு நான் நம்புறேண்ணே. அது சரி, குழந்தைங்க பள்ளிக்கு வந்து போக சரியான பேருந்து வசதி வேணும்னு ஒரு தீர்மானம் போட்டா அந்த தீர்மானம் எந்த துறைக்குன்னா போகும்? அப்படியே போட்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த கண்காணிப்பு குழு என்னென்ன செய்யும்?
அந்த தீர்மானம் போக்குவரத்து துறைக்கு தான் போகும். அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுன்னு சொன்னா இல்லையா, அவங்க ஏன் வசதி ஏற்படுத்தலை அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
தொடர்புடைய அதிகாரிகள் அதுக்கு பதில் சொல்லணும். அங்கேயும் நடவடிக்கை எடுக்கலைன்னா மாநில அளவிலான கண்காணிப்பு குழுக்கு போகும். அங்கே மாநில அளவில் உயர்ந்த துறையில் இருக்கக்கூடிய செயலர்கள் வந்து இருப்பாங்க.
ம்.
அவங்க மூ ஆமாம் அவங்க மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கூடுவாங்க.
அப்படியாண்ணே?
அங்கே பதில் சொல்லி ஆகணும். அதனால் இனி நிச்சயம் தீர்வு கிடைக்கும். ஆனால் நாம் போடுற தீர்மானம் சரியானதாகவும் உரிய காரணத்துடனும் இருக்கணும்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இவ்வளவு பயனளிக்கிற எஸ்எம்சில நான் சேர்ந்து பள்ளியோட வளர்ச்சிக்கு உறுதுணையா இருப்பேன்.
இன்னும் நிறைய பெற்றோர்களுக்கு இது சார்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். கல்வியை ஜனநாயகப்படுத்தணும்.
அண்ணே, நிறைய பெற்றோர்கள் பள்ளி மேலாண்மை குழுவோட அருமை புரியாம கூட்டத்துக்கு வரதே இல்லை. அவங்க எல்லாரையும் இதன் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி இனிமே எல்லாரையும் வர வைப்பண்ண.
ரொம்ப சந்தோஷமா. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் நம்மோட கல்வி அமைப்பின் இரு கண்கள். பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து குழந்தைங்க எப்படி படிக்கிறாங்க, என்ன பண்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதே போல ஆசிரியர்களுக்கு கல்வி சார்ந்த சிக்கல்கள் என்னன்னு கேட்டு அதுக்கான தீர்வு காண்றதுக்கும் நம்மளுடைய அரசுக்கு கடமைகள் இருக்கு. ஓகேவா?
சரிங்க அண்ணே.
அதனால இந்த மாதிரியான செயல்பாடுகளை நம்ம செஞ்சாதான் நம்மளுடைய கல்வி முறை உலகத்தரம் வாய்ந்ததா இருக்க முடியும்.
அப்படியாண்ணே?
ஆ நம்ம பிள்ளைங்களுடைய கல்வித்தரமும் உயரும். சரியா?
இது வரைக்கும் எஸ்எம்சியை பத்தி விளக்கமா சொன்னீங்க, இப்ப சுருக்கமா சொல்லுங்கண்ணே.
சொல்லிடுவோம். கட்டடங்கள் கட்டி வச்சு கம்ப்யூட்டரை அதுல வச்சு கத்துக்கிட மாணவருக்கு இன்டர்நெட் இணைப்பு வச்சு களைப்பு வந்திடாம காலையில உணவு தந்து மலைப்பு வந்திடாம சத்துணவு மதியம் தந்து பள்ளியிலே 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 நமது அரசு பள்ளியிலே வந்திடுமே வந்திடுமே வசதி அனைத்தும் வந்திடுமே. எத்தனை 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 திட்டங்கள் அரசு வகுத்து தந்திடுமே. அத்தனை திட்டமும் எஸ்எம்சியால பள்ளியில வந்திடுமே. பள்ளியிலே பள்ளியிலே. கண்டிப்பா நாம் அனைவரும் இணைஞ்சு பள்ளி மேலாண்மை குழுவை வலுப்படுத்துவோம். வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு, வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே.
வாழ்கவே.